தொடுவாவ போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரி துஷார ஹெட்டியாராச்சி மற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் சுரேஷ் மாரசிங்க ஆகியோர் நேற்றிரவு மகாவெவ சிறிராஜ மாவட்டத்தில் போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதன்போது சந்தேகத்துக்கிடமான முச்சக்கர வண்டியொன்றை சோதனைக்கு உட்படுத்திய சந்தர்ப்பத்தில் இந்த நிதியை அவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் இருந்த இரண்டு சந்தேக நபர்களும் போலீசாருக்கு பத்து லட்சம் ரூபாய் லஞ்சத்தை வழங்குவதற்கு இதன்போது முற்பட்ட போதிலும் அவர்கள் அதனை நிராகரித்து சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். முச்சக்கர வண்டிக்கு பாதுகாப்பு வழங்கும் வகையில் குறித்த வீதியில் பயணித்த மேலும் இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் நால்வரிடமும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் மேலும் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களில் இருவர் பெண்களாவர். போதைப் பொருளை கடத்துவதற்காக கடந்த பத்தொன்பதாம் தேதி வேறு வழியில் இவர்கள் இந்த பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். ஒருவருக்கு தலா முப்பது லட்சம் ரூபாய் வீதம் ஆறு பேர் இந்த நிதியை பங்கிட்டுக் கொள்ள முயற்சித்தமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் கூறினர்.
මෙමගින් මේ තිබෙන මේ ප්‍රදේශයේ ක්‍රියාත්මක
இந்த பகுதியில் அல்லது நாடு முழுவதும் செயற்படும் போதைப்பொருள் வலையமைப்பின் ஓர் இணைப்பை அடையாளம் காண்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. எதிர்வரும் நாட்களில் இந்த போதைப் பொருளை கொண்டு செல்வதற்கு திட்டமிட்டிருந்த இடங்கள் தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்படும். அதேபோன்று இது தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து நாட்டிலிருந்து போதைப் பொருள் கடத்தலை முழுமையாக ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். அதேபோன்று இது தொடர்பான விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் முன்னெடுத்துள்ளனர்.
කාර්යාංශ මගින් සිදු කිරීමට නියමිතයි.